இங்க பாருங்க அசோக், இங்க பாத்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல கருவெல்லாம் காத்துல ஆடுது. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா நம்மளுக்கு ஆபத்து தான். நம்ம போய் வீட்டுல சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதுதான்.
இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாகூரோட கடற்கரைக்கு பக்கத்தில் தான் நின்றுட்டுருக்கோம். இது எதுக்காக அந்த வீடியோ எடுக்கிறோம்னா, நிறைய பேர் நம்ம நம்மளோட உறவுகள் ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க அசோக், மழை பெய்யுது அங்கே புயல்னு சொல்கிறாங்களே எப்படி இருக்கீங்க, நாங்கள் எல்லாமே பாதுகாப்பாக இருக்கோம், உங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்கன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம கடல் அப்படியே நம்ம ஊர் இந்த போட்டுக்கிட்டு எல்லாமே காமிக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். நம்மளோட நாகூர் கடற்கரையில் வந்து இவங்க வெளியூர் சார்ந்தவங்கன்னு நினைக்கிறேன். இவங்க ஏதோ பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து கடலில் விடுறதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
வணக்கம் அசோக். இங்க பாத்தீங்கன்னா நம்ம சில்லேடிக்கு பக்கத்துல இந்த மைதானத்துல தான் இருக்கோம். இங்க ஐம்பது அடி அளவுக்கு தண்ணி வந்துட்டு இங்க பாருங்க, தண்ணியில தான் இறங்கி நம்ம உங்களுக்கு நியூஸ் சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல காத்தும் அடிக்குது. பலமான காத்தா வேற இருக்கு இங்க.
முடியறக்க வந்திருக்காங்களா? அது கையில் என்னமோ வச்சுருக்காங்களா சேப்பானது
அது கப்பை செஞ்சு கடலில் விடுவாங்க.
கப்பை செஞ்சு. இப்போ எங்கள் எஜமானோட நியத்தா?
நேற்று
ஆ, எஜமானோட
கப்பை செஞ்சு விட்டுவிட்டு குர்பான் கொடுத்து
என்ன ஊருக்காரங்க அவங்க? ஆ,
முடி எடுப்பாங்க.
முடி எடுப்பாங்க, வேண்டுதலை வச்சுருக்காங்க. அது கப்பலா அது? ஆ, வேண்டிக்கிட்டு செய்கிறாங்க. குழந்தை பிறக்கிறதுக்காக, குழந்தை பிறந்தோன்னு செய்கிறாங்க
செய்யறேன். அது எப்பவுமே வருஷம் வருஷம் செய்வாங்க.
இவங்க எப்பொழுதுமே. அவங்க விட போகிறாங்களோ கப்பலை? என்ன சார் பண்ணுறீங்க நீங்கள்?
அவன் அவன் பேர் எழுதுறா. என்னடா
என்ன என்ன எழுதிருக்கீங்க? இங்கே பாருங்கள் தலைவரை, தலைவரை என்ன பேர் எழுதிருக்கீங்க?
என்ன ஆகுதுடா?
ஸ்பெல்லிங் சொல்லுங்கள்.
S A I K I R U S S.
ah, சைக்கிள்ஸ். இப்போ எந்த இடத்துல நிற்கிறீங்க கரெக்டாக?
இல்ல இல்ல, சாய்நாதத்துல தான் இருப்பாரு இவரு.
ஆ, பீச்சில். நம்ம ஊரில் என்னைக்கு பாய் மரம் ஏறுது?
இது அப்புறம் சனிக்கிழமை இருக்குது.
பாமரம் சனிக்கிழமை ஏறுது, கொடி ஏறுது.
ரெண்டாவது கொடியேறுது.
ரெண்டாம் தேதி கொடி ஏறுது.
ரெண்டாவது கொடியேறுது ஜனவரி ரெண்டாவது கொடியேறுது.
ம்,
டிசம்பர் ரெண்டாவது கொடியேறுது. நவம்பர் முப்பதாம் தேதி கொடி மறையிடும். இந்த டிசம்பர் டிசம்பர் பதினொன்றாம் தேதி சந்தனம் பதினஞ்சாவது கொடி இறக்கிடும்.
சந்தனம் கூடு. அப்போ மழை ஓரளவு விட்டுருமா?
பதினஞ்சாவது ப பன்னெண்டா பதினொன்றாவது சுற்றி பன்னெண்டாவது காலை சந்தனம் பூசுவாங்க.
சந்தனம் பூசுவாங்க. இங்கே ஆடு கடலுக்கு போகுது, எங்கே போகுது? எங்கே இப்போ கடலை விட போகிறீங்களா? அறுக்க போகிறீங்களா? இல்லை முருகா, ஆடை கடலை விட போகிறீங்களா கப்பல் மாதிரி?
திருப்பி வராது.
யூடியூப்ல இதில் வந்துடும் அவரா போட்டு விட்ருவா.
ஆமாம்,
மூங்கி.
இவங்க வந்து வேண்டுதல் வச்சுருப்பாங்க போல். அதாவது பார்த்திங்கன்னா நியத்துன்னு சொல்லுவோம். நாகூர் கடற்கரையில் வச்சு அவங்களோட பேர பிள்ளைக்கு முடி இறக்கிட்டு அங்கேயே வந்து கடல் கிட்டே ஒரு ஆடை பலி கொடுத்துட்டு அப்படியே இங்கே உள்ள ஏழை பாழைகளுக்கு சாப்பாடு ஆக்கி போடுறது அவங்களோட வழக்கமாக. அந்த ஓட இதை தான் நம்ம காமிச்சிட்ருக்கோம். கையா மழையில் நனைஞ்சாலே கை. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஜுரம் அடிக்குதா?
ஊர் nagapattinamத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாகவே சரியான கனமழை. நாங்கள் ரோட்டில் நானும் என் தம்பி அப்பா மூணு பேரும் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாட்டியும் குளிர் ஜலத்தில் நடுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து அவங்கள்ட்ட சாப்பிட்டீங்களான்னு எங்கள் அப்பா கேட்டாங்க. அவங்க சாப்பிட்லன்னு சொன்னாங்க. அடுத்து நாகூரில் நிறைய இடத்துல பார்த்தோம், அவங்க சாப்பாடு கிடைக்கல. அடுத்து அவங்களுக்கு டீ பிஸ்கட்லாம் வாங்கி கொடுத்தோம். அடுத்து அவங்களுக்கு மாத்திரையுமே வாங்கி கொடுத்துட்டோம். அடுத்து எங்கள் அப்பா போர்வைலாம் வேணுமான்னு கேட்டாங்க. அடுத்து அதெல்லாம் வேணாம், நீங்கள் மாத்திரையும் வச்சு சாப்பிட மட்டும் வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. அடுத்து நாங்கள் மாத்திரையும் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இது மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சோன்னா இவங்களுக்கு கடவுளுக்கே உதவி செய்கிற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராட்டம்லாம் எதுக்கு போட்டிருக்காங்கன்னா டிசம்பர் ரெண்டாம் தேதி நாகூரில் dargahல பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றம், அதுக்காண்டி தான் போட்டிருக்காங்க.
ஊரில் வந்து இந்த மழை டயத்தில் என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, கடற்கரை ஓரத்தில் அப்படியே வந்து வெட்டி பிடிப்போம். சூப்பராக இருக்கும் அந்த நண்டு சாப்பிட்றதுக்கும். ஐயோ விட்டா நம்மளை போட்டுருவாரு. இந்த நண்டை வந்து அதாவது உயிராக இருக்கும். இந்த நண்டு நல்லா சதையாக இருக்கும், கொழுப்பாக இருக்கும். அந்த டயத்தில் மம்பட்டியை வச்சு வெட்டி மண்ணை நோண்டுவோம். நோண்ட நோண்ட அந்த நண்டு வந்துக்கிட்டு இருக்கும். பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாப்புல. இப்போ கடற்கரையில் வந்து இந்த இந்த ஆடை பார்த்துருப்போம் உயிராக. இப்போ தொங்க விட்டு வச்சுருக்காப்புல தம்பி முருகா. ஏன் முருகா, அதனால் நியாயமா அது?
என்ன சாப்பாடு எல்லாம் பிரியாணியா புலவா? பிரியாணியா? ஓகே. இப்போ விடாத கனமழைனால வந்து இப்போ நாகூரில் உள்ள நம்மளோட செய்தியாளர் ரினோ லிங்கேஷ் இருக்கார். அவரிடம் வந்து நாகூரில் உள்ள கள நிலவரத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ரினோ லிங்கேஷ் வணக்கம்.
வணக்கம் nagore Ashok.
இப்போ நாகூரில் பரவலாக மழை பெஞ்சிருக்கு. இப்போ நாகூரில் நீங்கள் எங்கே நிற்கிறீங்க? கள நிலவரத்தை பற்றி நம்மளிடம் சொல்லுங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா சில்லேடிங்கிற கடற்கரைக்கு பக்கத்தில் ஒரு ஏரியா தான் இது. இதுதான் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடுற மைதானம். கோடை காலத்தில் இங்கே தான் கிரிக்கெட் விளையாடுவாங்க. இங்கே ஏரி மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி நிற்கிது. பலமான காற்றும் வீசுது.
எந்த அளவுக்கு காற்று வீசுது? இப்போ நீங்கள் நிற்கக்கூடிய பகுதி கடற்கரையை ஒட்டி நிற்கிறீங்களா இல்லை அதுலேருந்து விலகி நிற்கிறீங்களா?
அதுலேருந்து கொஞ்ச தூரம் விலகி நிற்கிறோம்.
இப்போ காற்று பரவலாக இங்கே இப்போ ஆரம்பிச்சிருக்கா?
இங்கே ஆரம்பிச்சுட்டு பரவலா காற்று
இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்குது காற்று?
ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்குது காற்று.
ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்குது. ஆமாம், அந்த கருவெல்லாம் ஆடிக்கொண்டு இருக்கிறது. இதை தான் நம்மளது செய்தி மூலியமாக காமிச்சு கொண்டு இருக்கிறோம். தகவலுக்கு நன்றி மிஸ்டர் ரினோ லிங்கேஷ்.
ஒளிபரிப்பது ரினோலிங்க சாய். நான் நான் இந்த சட்டையை உள்ள மாட்டிட்டு
இப்போ நம்ம நாகூர் பட்டினச்சேரி பகுதியில் தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அலை எவ்வளோ வேகமாக இருக்குது பாருங்கள், கடல் சீற்றம். புயல்னு சொன்னனால பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் உள்ள போட்டில் உள்ள வலையெல்லாம் எடுத்து வந்து இந்த மாதிரி பாதுகாப்பான ஒரு இடத்துல கரையில் வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம அதை தான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். போட்டுமே எல்லா போட்டுமே வந்து இங்கே கட்டி நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விடுமுறை விட்டதுக்கப்புறம் தான் எடுப்பாங்க இங்கே உள்ள போட்டை. இங்கே நம்ம காமிச்சிட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா நாகூரில் இங்கே தானே மீன் கொட்டி ஏலம் விடுவாங்க. நம்ம நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம். இப்போ அந்த இடத்த தான் காமிச்சிட்டு இருக்கோம். நம்ம எல்லா போட்டையுமே பார்த்தீங்கன்னா அந்த போட்டோட இடத்துல எல்லாமே இங்கே சேஃப்டியாக பாதுகாப்பாக கட்டி வச்சுருக்குறாங்க. இது அதோட போட்டோட நிலையம் இதுதான். இந்த இடத்துல வந்து கட்டி வச்சுருக்காங்க. வலையை மேக்ஸிமம் எல்லா போட்டில் இருந்துமே வலையை இந்த மாதிரி மேலே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா பாதுகாப்பாக இருக்கணும். காற்று அடித்தா போட்டு வந்து கடலுக்கு போயிடும். அது இல்லாமல் வலை எல்லாம் சேதாரம் ஆயிரும். எல்லா வலையுமே இங்கே வச்சுருக்காங்க. ஏன்னா புயலின் காரணமாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நிறைய பேர் வந்து நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, வந்து உங்களுக்கு என்ன உதவி வேணும், உங்களுக்கு என்ன செய்யணுன்ட்டு. உங்களோட அந்த அன்பு மட்டுமே எனக்கு அது போதும். ஏன்னா இந்த டயத்துலேயும் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எப்படி இருக்கீங்க, பாதுகாப்பாக இருக்கீங்கன்னு கேட்குறீங்க. அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Okay friends, பாய்.
நிறைய ஷேரிங்.